அம்மா பிடிக்கும். Aspetta, aspetta. அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா?
அம்மா.
அம்மா. Aspetta, aspetta என்ன? பொறுமையா இருங்க. ஜே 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 பாரு. ஜே, உனக்கு அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா? ஆரை பிடிக்கும்? ஆரை பிடிக்கும்? அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா?
அப்பா இங்க, அம்மா இங்க, அம்மா இங்க.
அம்மாவே அப்பாவும் பிடிக்குமா?
அம்மாக்கு அம்மா இங்க.
ஆ?
அம்மா.
ஆர் குழப்படி? ரியா குழப்படியா, ஆதியா குழப்படியா?
அம்மா, அம்மா.
அம்மா தான் குழப்படியா?
அப்பா, அம்மா.
அப்பா அம்மா தவிர வேற ஒன்றும் தெரியாதானு. சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சாப்பிடுங்க.
ஆ, பிரேயுத்துங்க பிரேயுது பிரேயுதுங்க நொஞ்சே தோவே பிரேயுது தெரியாதா? ஓடி போயிட்டா? உங்களுக்கு இங்கே பேய் என்னன்னு கேட்டுச்சு? என்ன கேட்டுச்சு பேய் வந்து? என்ன கேட்டுச்சு? டொபி எங்கன்னு கேட்டுச்சா? ஐயோ, மேலேருந்து வந்ததா? ம். ஒரு கதை சொல்லி விடுங்க எல்லாருக்கும். ஆ, என்ன இது பாய்? ஆ?
வாவ்.
வாவ், என்ன அம்மா உடுப்பு படிவா இருக்கா?
குச்சி.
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 ம், சா சொல்லுங்க எல்லாருக்கும். சா சா.
சாட்டா.
ம், பாச்சுன்னு கொடு. ஆ.